Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு அதிரடியான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. லைக்கா நிறுவனம் இன்னைக்கு சொல்லியிருந்தாங்க, நாங்கள் இனிமேட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த கூலி படத்தில் sun pictures ஒரு வேலையை பார்த்துருந்தாங்க. ஒவ்வொரு கேரக்டரையும் பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணக்கூடிய ஒரு போஸ்டர்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்க அடுத்து ஒரு படிக்கு மேலேயும் போயிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் ஒவ்வொரு கேரக்டரையும் பார்த்தீங்கன்னா வீடியோவாகவே ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேரக்டருக்கான அந்த ரிவீல் என்னன்றதை இன்னைக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரித்திகா சிங் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ரூபான்ற ஒரு கேரக்டர் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அவங்களுக்காக. அவங்க வந்து ஒரு போலீஸ் கேரக்டர்ல வராங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அடுத்தது துஷாரா விஜயன் அவங்களோட கேரக்டர் வந்து ரிவீல் பண்ணிருக்காங்க. ஒரு குட்டி வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அவங்களோட பேர் வந்து சரண்யா அப்படின்ற மாதிரி ரிவீல் பண்ணிருக்காங்க. போல்ட் அண்ட் பிரேவ் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிருக்காங்க அந்த ட்வீட்டில். ஸோ இதன் மூலியமாக அவங்களோட கேரக்டர் ரொம்ப வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு கேரக்டராக இருக்குன்ற மாதிரி தோணுது. கதைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கேரக்டராக தான் இருக்குன்னு எனக்கு தோணுது பர்சனலி. ஏன்னா அந்த மாதிரி தான் அவங்களுடைய அந்த கேப்ஷனை பார்க்கும்போது நமக்கே தெரிஞ்சுது. அவங்களுடைய அந்த வீடியோ கட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப துணிச்சலான ஒரு கேரக்டர் தான் நடிச்சிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. அதே போல ஸ்கூல் டீச்சராக வராங்க. பார்க்கும்போது நமக்கு தெளிவாக தெரியுது, பேக்ரவுண்ட்ல ஸ்கூல் பேக் ட்ராப்ஸ் தான் இருக்கு. கிளாஸ் ரூம்ல உட்காந்துருக்காங்க, ஸ்கூல் வாசல்ல நின்று பசங்கள்கிட்ட பேசுற மாதிரி இருக்கு. பின்னாடி பேக்ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்கூலோட அந்த காம்பவுண்ட் வால் அந்த இதெல்லாம் தெரியுது. கிளாஸ் ரூமோட அந்த சுவர்லாம் நமக்கு தெரியுது. ஸோ இவங்க ஸ்கூல் டீச்சராக தான் வராங்க அப்படின்றது இதன் மூலியமாக தெரியுது. ஸோ படமும் ஏற்கனவே நம்ம வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருந்தோம், எஜுகேஷன்ல நடக்கக்கூடிய சில பிரச்சனைகள், அதில் வந்து இந்திய அளவில் நடக்கக்கூடிய சில குளறுபடிகள், அதில் நடக்கக்கூடிய ஸ்கேமை பற்றி பேசக்கூடிய ஒரு படமாக தான் இது இருக்குன்ற மாதிரி நடுவில் நம்ம வந்து ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி நம்ம அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ எனக்கு இதை பார்த்தோன்னே எனக்கு டப்புன்னு அதுதான் ஸ்ட்ரைக் ஆச்சு. அப்போ இவங்களோட கேரக்டர் மையப்படுத்தி தான் படம் நகருதுனாக்கா, அப்போ ஸ்கூல் அந்த எஜுகேஷன் சம்பந்தமாக நடக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனைகள், அதில் நடக்கக்கூடிய ஏதோ ஒரு சம்பவங்கள் அடிப்படையில் தான் இந்த படத்தோட கதையே இருக்க போகுது அப்படின்றது தெரியுது. உங்களுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு, அடுத்து யாரோடைய கேரக்டர் ரிவீல் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்றதை கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.